சினிமாவை பற்றிய ஒரு ஒரு ஃபீலிங் தனி ஆளா வந்து ஜெயிச்சு இன்னைக்கு ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி இருக்காரு கஸ்தூர்ராஜ் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ் அவர் தான் சரியான ஆளு இந்த குழந்தையை பாராட்டுறது அவர் சொன்னார் பாருங்க ரெண்டு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது பாஸ்கருக்காக நான் வந்தேன் அதுக்கு ஒரு காரணத்தை சொன்னார் ரெண்டாவது ஆனந்த பாபுக்காக வந்தேன் அதுக்கு ஒரு அழகான காரணம் அவருடைய அதுக்கு அடுத்து சொன்னார் பாருங்க சார் அவர் எங்கள் ஊருக்காரர் தெரியுமா உங்களுக்கு தாராபுரத்தார் தாராபுரம் கோவை மாவட்டம் அதனால தான் சொன்னேன் அந்த காலத்தில் ஆரம்ப காலத்தில் கோவை மாவட்டம் கோவை மண்ணைச் சேர்ந்தவர் அதனால் அவர் சொல்ல வேண்டியதே இல்லை அவர் அவர் நிச்சயமாக அவர் மிகப்பெரிய கலைஞர் தான் கோவை மாவட்டத்திலேருந்து வந்தாலும் பெரிய மதுரை இருந்து வந்தாலும் மிகப்பெரிய இந்த கோவையும் மதுரை என்ன நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறோம் அதுக்காக அவரை விட்ற மாட்டேன் விக்ரமன் விக்ரம் வந்து எதிர்லேயே அவர் தான் செல்வந்தர் அவர் வரும்போதே ராஜா வீட்டு ஃபுல்லாக தான் இருக்குது என் தம்பி அருமையான அதாவது கிழக்கு வாசல் கொடுத்தாலும் நான் அவர் படத்தை பார்த்து புறாமப்படுவேன் என்ன இந்த மனுஷன் ஜஸ்ட் ஒரு வீட்டை வச்சு நாலு பேத்தை வச்சுக்கிட்ட டப்பா வச்சு வச்சு தட்டை வச்சு ஒரு பாட்டை போட்டு மிரட்டி அது சில்லரி சுப்படி ஓட்ட வைக்கிறானே விக்ரமன் மிகப்பெரிய அறிவாளி அதாவது எங்களுக்குள்ள இப்படி தான் போட்டி இருந்ததே தவிர அவனுக்கு ஐநூறு கோடியா நம்மளுக்கு நானூறு கோடி பிஸ்னஸ் அந்த மாதிரி கெட்ட வந்து கெட்ட கெட்ட போட்டியெல்லாம் எங்களுக்குள்ள வந்தது நாங்களுக்கு படம் எடுக்க தான் தெரியும் அது என்ன கலெக்ஷன் வருதுன்னு கூட நம்மளுக்கு தெரியாது இல்லையா கஸ்தூரி அவர் தயாரிப்பாளர்ன்றதுனால அவர் அதை கணக்கு பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்தார் தான் தெரிஞ்சது அவர் எவ்வளோ இழந்திருக்கிறார் நான் இப்போ இப்போ கூட தேட்டேன் அந்த தேட்டர் என்னாச்சுன்னு அதெல்லாம் கொடுத்து விட்டேன்ட்டார் ஸோ யாருக்கு பிள்ளைங்க நல்லா இருப்பாங்கன்னா நேர்மையா ஒரு தொழில சாதிச்சு அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணி தன் பிள்ளைகளை தன் கஷ்டத்தை உணர வைத்து யார் வளர்க்கிறானோ அவன் குழந்தைங்க தான் சிறப்பாரு சரி வெளியில ஆக கஷ்டத்தை உணர்ந்த பிள்ளை திரு ஆனந்த் பாபா அவர்களுடைய புதல்வர் கஜேஷ் நிச்சயமாக நீ வந்து சக்ஸஸ் ஆக அதில் எந்தது என்ன இருக்கிற பணிவு பணிவு அதாவது எப்பவுமே குழந்தைங்களுக்கு வளரும் போது பணி வேணும் வளர்ந்த கடைசியிலையும் வேணும் நிறைய பேர் அந்த வளர்ந்த கடைசியில் விட்டுறாங்க வளர்ந்த கடைசியில் ஆளை தேட வேண்டியதே ஒரு வணக்கம் போடுறதுக்கு அந்த மாதிரி ஆகிடாம யதார்த்தமாக எல்லார்கிட்டும் எல்லாரிடமும் வந்து இப்போது எப்படி அன்போடு நேசித்து எல்லாருக்கிட்டையும் அண்ணன் ஐயான்னு நிற்கிறியோ அதே மாதிரி இரு அதுதான் ரஜினிகாந்த் அவர்களின் வெற்றி காரணம் ரஜினிகாந்த் வந்து அவர் சொல்கிறேன் ரஜினி சார் இன்னைக்கு அவருக்கு மேலே ஒரு மரியாதை என்னன்னா தனக்கு முத முதல்ல படம் பண்ணார் தன்னை ஹீரோவாக ஒரு படத்தில் போட்டார் ஒரு நெகட்டிவ் ஹீரோ அந்த பெரியவர் கஷ்டப்படுறாருன்னு சொல்லி அவரை கூப்பிட்டு ஒரு வீடு வாங்கி கொடுத்தார் அதுதான் இந்த கலைஞானம் அவர்களுக்கு ஸோ அதை தான் சொல்கிறேன் கடைசி வரலும் நமக்கு உதவி செய்தவர்களையோ நம்மை நேசித்தவர்களையோ நம்ம பெரிய அளவுக்கு நம்ம பண்ணலைன்னாலும் பரவாயில்ல அவங்க அப்படியே கஷ்டத்துல இருக்கும்போது அப்படியே ஒரு கை கொடுத்த அப்படியே தூக்கி விட்டு போயிட்டே இருக்கலாம் இன்றைக்கி அந்த மாதிரி இருந்தால் இந்த சினிமா எங்கேயோ இருக்கும் நிறைய வளர்த்து விட்டவங்கள பேரை சொன்னாலே அடையாளம் தெரியாதுன்றாங்க இன்னைக்கு வர்ற சில பேர் வேற சொன்னாங்க அப்படியா ஓ அவரா இப்படி போயிடுறாங்க உண்மையாக உதவி பண்ணவங்கள எவ்வளவு எளிதாக மறக்க முடியுமோ அப்படி மறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எல்லாம் வந்து வந்த வந்தவுடனே தயாரிப்பாளருக்கு ஒரு நன்றி அருமையான நன்றி நடிக்கத்தாங்க வந்தார் இந்த படத்தை பார்த்தாரு நாங்கள் எல்லாம் கஷ்டப்படுறதை பார்த்தாரு கண்டென்ட் நல்லாயிருக்கேன் நானே காசை போடுறேன்னாரு அவருக்கு மிகப்பெரிய கைத்தறி ஏன்னால் இந்த மாதிரி சினிமாக்காரனுக்கு தான் இந்த மனசு வரும் நீங்கள் சுத்தமாக சினிமாவை நேசிக்கிற ஆளுக்கு மட்டும்தான் அந்த உணர்வு வந்திருக்கு ஆக உங்கள் திரைப்படம் நிச்சயமாக வெற்றி எனது வாழ்த்துக்கள் அப்புறம் சொல்லப்போனால் இந்த படத்துலேயே ரொம்ப கொடுத்து வச்ச ஆளு மொட்டராஜன் அந்த மூணு பண்டாட்டி முனுசாமி கொடுத்து வச்சுவேன் அவங்க அடிக்காம போயிட்டான் வந்த உடனே நான் என்ன காஃபி சாப்பிடுவாங்க டீ சாப்பிடுவாங்க இல்லைப்பா என்ன நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு வந்தார் உள்ள வாங்க சார் உள்ள வாங்க சார் என்னடா இவ்வளவு கம்பல் பண்ணி கூப்பிடுறாங்கன்னு போனா அப்போ முனுசாமியோட மனைவிகள் மூணு பேர் உள்ள உட்காந்து நல்ல வேலை நான் லேட்டா போனேன் நான் போறதுக்கு முன்னாடியே விக்ரமன் சார் இவங்க எல்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க ஸோ அவங்க சந்தோஷத்தை கெடுக்காம நான் கொஞ்சம் லேட்டா தான் ஜாயின் பண்ணேன் இப்போ வரைக்கும் கஸ்தூர் ராஜா அமைதியாக உட்கார்ந்துருக்காருன்னா அது காரணம் தான் ஆனால் உண்மையுமே டைரக்டரை பெரிய உருட்டு உருட்டு உருட்டுன்னு அந்த ஆளை போயிட்டு வாழ்க்கையில் நடிகனாக நடிகனா வந்தது முழு இதையும் அனுபவிச்ச ஒரே பாட்டாக தான் எல்லா நடிகனுக்கும் இது கிடைக்குமா சொல்லுங்க நான் கூட இப்போ கொஞ்சம் நடிக்க ஆரம்பித்தேன் மனசில் வச்சுக்குங்க இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த உலகங்கள் நம்மளுக்கு கிடைக்காம போயிடுச்சே இந்த ஒரு விவரம் எல்லாம் நமக்கு இல்லாமல் போயிடுச்சேன்ற அளவுக்கு மிக சிறப்பாக இருந்தது அதுவும் ஆமாம் அவனா அப்பா அவனும் உருட்டியிருக்கானா இது தீனாவோட உருட்டலோட அது நல்லா உருட்டியிருந்தீங்க நல்லா நல்ல டைட்டில்யா உருட்டு உருட்டுன்றது கோர்ஸ் இதில் எல்லா கே கேரக்டர்களும் அந்த ஒரு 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 காட்சிகளை அந்த தம்பி ரொம்ப பிரமாதமாக அந்த அந்த ரியாக்ஷன் கொடுக்குறாருவாங்க அது தான் எத்தனை பேர் நம்ம எல்லாம் நிறைய பேர் அந்த ரியாக்ஷன் கொடுக்குறோன்னு தெரியாது வெளியே நான் அவர் தெரியிற மாதிரி கொடுத்துருக்காரு நன்றி பாடெல்லாம் சரியார் தம்பி பெப்சி தாஸ் அவங்க நல்ல அந்த உருட்டுற பாட்டு நீதாக இருந்தனையா அந்த மூணு பேர் சாங்கு அதுவா நீங்க எந்த பாட்டு இருந்தீங்க அப்ப ஏ நீ வந்து அவ்வளோ பெரிய உருட்டு உருட்டிட்டு இங்கே ஒன்றும் தெரியாத மாதிரியே நீ வந்து நான் முதல் தடவை வந்திருக்கேன் அதை பார்த்து பிடிச்சிருந்தா வாய்ப்பு போய் போயிருக்கான்டீனே பிடிச்சிருந்தது அண்ணாவா இன்னைக்கு அந்த தான் எல்லோரும் கூட நிமிர்ந்து உட்காந்துருக்கோம் போகும்போது இன்னொரு தடவை போட்டால் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்க அதை நான் சொல்லிடுறேன் ஆக இந்த படத்தை திரும்பி திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கான பாடல்கள் இங்கே இதில் இருக்கிறதாக நான் நினைக்கிறேன் நம்ம ஹீரோயின் பாப்பா கன்னட குயில் அப்படியே தமிழில் அழகாக பேசினாங்க அதனால கன்னட தமிழ் குயில் ஓகே வட கன்னட தமிழ் குயில் அப்படியே அழகாக பேசிட்டிங்க கர்நாடகாவிலிருந்து வந்தாலும் ரொம்ப நல்லா பேசினீங்க நல்லா இருந்தது இசையமைப்பாளர் வந்து பூந்து விளையாட்டிருக்கான் நீயும் உருட்டியிருக்கேன் இருக்கிற ட்ரம்மு அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து உருட்டி மிரட்டியிருக்கீங்க ரொம்ப நல்லா இருந்தது சிறப்பான ஒரு நிகழ்வு இது இந்த திரைப்படம் நிச்சயமாக மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வெற்றி படமாக ஆக்கக்கூடிய ஆட்கள் இவங்க கையில் அது விட்டா இவங்க நல்லா இதை விட உருட்டிடுவாங்க ஃபைனலாக உருட்டப் போகிறது என்னுடைய அன்பு சகோதரர்கள் ஊடக நண்பர்கள் எழுத்தாளர்கள் பத்திரிகையாளர்கள் ஏன்னா அவங்க கையில் எப்படி தாயம் உழுதா அந்த உருட்டில் என்ன என்றதை பொறுத்தவரை பார் தலையாற்றம்பார் ஒருத்தர் சீக்கிரம் முடிச்சிடுற அடுத்தது என்னுடைய தம்பி வந்து இந்த படத்துக்கு வர சொல்லி என்னை ரொம்ப கம்பல் பண்ணி கூப்பிட்டு வந்தது நம்பி தான் எங்களுடைய இயக்குனர் சங்கத்தோட செயற்குழு உறுப்பினர் அவர் தான் எப்போவுமே இயக்குநர் சங்கத்தில் அதிகபட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிப்பார் எல்லாத்துக்கும் உதவி செய்யணுன்னு நினைக்கிற ஒரு மனப்பாங்கு கொண்டவர் அவருக்கு என்னது மனமார்ந்த நன்றி இப்போ நம்மளெல்லாம் அழகாக அழகாக அழகாகவும் அழகாகவும் ஒவ்வொருத்தர் பேருக்கு முன்னாடி அழகாக பேசி எங்களை அழைத்து பேச வைத்த வர்ணனையாளர் உங்கள் பேர் எனக்கு தெரியலம்மா சுமையா அவர்களுக்கு ஏன் அவர்களுக்கு சுமையா சரி சுமையா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு இந்த திரைப்படத்தில் பணிபுரிந்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் அனைத்து உதவி இயக்குநர்கள் இணை துணை இயக்குநர்கள் மற்றும் ஒளிப்பதிவாளர்கள் துணை இணை ஒளிப்பதிவாளர்கள் மற்றும் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக எனது வாழ்த்துக்களை தெரிவித்து படம் மிகப்பெரிய படமாக அமையும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி